ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வில்வம் செடியை பற்றி தான். இது வந்து மகா வில்வம்ங்க. இந்த மாதிரி முள்ளோடு இருக்கும். வில்வம்லேயே வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் வில்வம் இருக்குது. அதில் வந்து இது மகா வில்வம். இது நான் நர்சரியில் தான் வாங்கினேன். ஃபஸ்ட்டு துளிர் விடும்போது பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது வந்து 10 இலைகளை கொண்ட வில்வம்ங்க. ஆனால் பெருசாக பெருசாக பார்த்திங்கன்னா அதோட இலைகளின் எண்ணிக்கை வந்து அதிகமாகுது. பாருங்கள், இதில் வந்து 13 இலை இருக்குது. இது எப்படி நம்ம கணக்கீடு செய்யணும்னா, இலைகளோட எண்ணிக்கை எப்படி நம்ம எண்ணி பார்க்கணும் அப்படின்னா பாருங்கள், இதில் 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே இந்த 13 இதழ்களை கொண்டதை பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. இது 13 இதழ்களை கொண்டிருக்குதுங்க. நீங்கள் ஒரு சிவபக்தராக இருந்து வில்வம் செடியை முறையாக பராமரிக்க முடியும், அதை முறையாக வழிபட முடியும்னா மட்டும் இந்த செடியை வாங்கி நட்டுங்க. நாங்கள் இது எங்கள் கோயிலுக்கு பின்னாடி தான் நெட்டியிருக்கோம். கருப்புசாமி கோயிலுங்க இது. கோயிலுக்கு பின்னாடி தான் நெட்டியிருக்கோம். முறையாக வழிபட முடியும் அப்படின்னா மட்டும் வாங்கி நட்டுங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு வாங்கி நட்டாதீங்க. அதே மாதிரி இந்த இலைகளை வந்து பறிக்கும்போது இந்த 3 இலைகள் வந்து தனியாக பிரிச்சிடாதீங்க. ஏன்னா இதைய வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இலைகளை பறித்து சாமிக்கு வைக்கும்போது இந்த 3 இலைகளை வந்து எக்காரணத்தை கொண்டு நீங்கள் பறிச்சிடாதீங்க. இது பறிக்கிறதுக்கும் வந்து ஒரு சில நேரங்கள் இருக்குங்க. அதை கணக்கீடு செஞ்சுட்டு பறிச்சுக்குங்க. செடியை வந்து வறள விட்டுறாதீங்க. அடிக்கடி தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் நல்லா வளரும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து அந்த அளவுக்கு பெருசாக வளர்ச்சி இருக்காது. ஆனால் இது வந்து போக போக நீங்கள் அதை பராமரிக்க பராமரிக்க வழிபாடு, உங்களோட வழிபாடு முறை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட வளர்ச்சியை கொடுக்கும். இதை வந்து நீங்கள் சிவனுக்கு உகந்த நாளான திங்கட்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், சிவராத்திரி அந்த மாதிரி டேஸ்லாம் பறிக்காதீங்க. அதே மாதிரி பறிக்கும்போது காலையில் 6 மணிக்கு முன்னாடி, சூரிய உதயத்திற்கு முன்னாடி பறிச்சிருங்க. பறித்து ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாமிக்கு வைக்கும்போது அதை லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவிட்டு டெய்லி நீங்கள் அதை வச்சு வழிபடுங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். வாழ்க்கையில் ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களால் இதை வந்து பின்பற்ற முடியும் அப்படின்னா வாங்கி வைங்க. அது வளர வளர உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் தெரியும் கண்டிப்பாக.